கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள் ஐந்தாவது பயணம். போன கதையோட தொடர்ச்சி. இப்படி அந்த வயசானவரை பார்த்து, ஐயா பெரியவரே, நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். ஆனா அந்த வயதானவரோ என்ன நல்லா ஏறிட்டு பார்த்தாரு. அப்புறம் ஏதோ பேச முயற்சி பண்ணியும் அவரால பேச முடியல. ஆனா தன்னை இந்த கரையிலிருந்து அடுத்த கரையில விடும்படி சொல்றாரு அப்படிங்கிறது போல எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் பார்த்த பார்வையும் கையசைச்சு சொன்னதும் இது போலதான் எனக்கு பட்டுச்சு. நானும் ரொம்ப சிரமப்பட்டு அவரை தூக்கி என்னோட தோல்ல வச்சுக்கிட்டு அடுத்த கரைக்கு வந்து சேர்ந்தேன். இப்படி மறு கரைக்கு வந்து ஏறினதும் ம் ம் அப்படின்னு சொன்னார் அந்த வயதானவர். அதாவது இன்னும் கொஞ்சம் தூரம் போ அப்படின்னு சொல்றது போல இருந்துச்சு. அதனால சரி, ஒருவேளை இவரோட ஆட்களோ வீடோ அங்க இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அப்படி இருந்துச்சுன்னா அவங்கள பாக்குறது எனக்கு அனுகூலம் தானே. அதனால இந்த வயசானவர் காட்டின அந்த திசையை நோக்கி நான் நடக்க ஆரம்பிச்சேன். இப்படி நான் நடக்க நடக்க எனக்கு இந்த கிழவர் பாரமாக இருக்கிறது போல தோணுச்சு. சில இடங்கள்ல என்னை நிறுத்தி தலைக்கு மேல இருக்கிற பழங்களை பறிச்சு இந்த வயசானவர் திம்பாரு. நானு அது வரைக்கும் அப்படியே காத்திருக்கணும். அப்புறம் தன்னோட குதிகாலால என்னோட மார்புல டப்புக்கு டப்புக்குன்னு உதப்பாரு. அந்த அடி எதுக்கு தெரியுமா? நீ போகலாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான அடையாளம். கொஞ்ச நேரம் வரைக்கும் நான் இத ரொம்ப வித்தியாசமா ஒன்னும் நினைச்சுக்கல. சரி, வயசானவரு பேச முடியாததால இப்படி சைகை காட்டுறாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா வர வர இந்த அடிகள் எல்லாம் அப்படியே வலுத்துக்கிட்டே வந்துச்சு. அதோட அவரோட கால்கள் என்னோட கழுத்தை நல்லா பலமாகவும் பின்னிக்கிட்டு வந்துச்சு. எனக்கு அவரை தூக்கிக்கிட்டு போறது இனிமேல் முடியாத காரியம் அப்படின்னு பட்டுச்சு. அதனால இந்த பாருங்க, நீங்க கீழே இறங்குங்க அப்படின்னு கொஞ்சம் மிரட்டலாவே சொன்னேன். இந்த கிழவரோ நான் இப்படி சொன்னதை கேட்டதும் இன்னும் தன்னோட கால்களை என் கழுத்துல நல்லா பின்னிக்கிட்டாரு. அதோட ம் அப்படின்னு இன்னும் பயங்கரமாவும் கத்த ஆரம்பிச்சுட்டாரு. இந்த கிழவர் மேல எனக்கு பயங்கர ஆத்திரம் ஆத்திரமா வந்துச்சு. அதனால என்னையா இது இப்படி தொல்லை பண்ற, கீழே இறங்கியா அப்படின்னு அவரை கீழே இறக்க முயற்சி பண்ண. அப்பதான் எனக்கு என்னோட பைத்தியக்காரத்தனமே தெரிஞ்சிச்சு.
இந்த வயசானவரோ நான் நினைச்சபடி வயோதிகனோ பலம் செத்தவனோ கிடையாது. அவரோட கால்கள் ரெண்டும் இரும்பு தூண்களை போல இருந்துச்சு. மேலும் அவரு தன்னோட கட்டை விரல்களால என்னோட குரல் வலைய போட்டு அப்படியே நெருக்கவும் செஞ்சிட்டாரு. எனக்கு அப்படியே தொண்டையெல்லாம் வலிச்சிடுச்சு தெரியுமா? நான் என்னதான் முயற்சி பண்ணியும் அவரை கீழே இறக்கி விடவே முடியல. அவரு ஒரு ராட்சசன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா அவ்வளவு பலம் இருக்கு அந்த ஆள்கிட்ட. இப்படி நான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த ஆளை இறக்கி விடவே முடியல. என் முயற்சிகள் எல்லாம் தோத்ததும் சரி அவரோட போக்கிலேயே போகட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அந்த ஆள் உதச்சா நடப்பேன், அந்த ஆள் உதைய நிறுத்தி நான் நிற்பேன். நான் நிற்கும் போதெல்லாம் அவன் லேசா உக்காந்தபடியே தூங்குவான். தூங்கி எழுந்ததும் பழ மரங்கள் இருக்கிற காட்டுக்கு போகணும். அங்க அவன் அவனுக்கு வேண்டிய அளவு பழங்களை திம்பான். அப்புறமா கடற்கரைக்கு வருவோம். அங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்பவும் காட்டுக்குள்ள வருவோம். இப்படியாக பல நாட்கள் வரைக்கும் நடந்துச்சு. இதெல்லாம் நடந்த சமயத்துல அந்த ஆளோ ஒரு தடவை கூட என்னோட தோள்பட்டையை விட்டு கீழே இறங்கவே இல்லை. கீழே இறக்கி விடுறதுக்கு நான் எப்பெல்லாம் முயற்சி பண்ணுவேனோ அப்பெல்லாம் அவனோட இம்சை ரொம்ப அதிகமாயிட்டே வந்துச்சு. இந்த இம்சையை தாங்க முடியாம நான் அவனுக்கு குதிரையா இருக்கிறதே மேல் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே இருந்த சமயத்துல ஒரு நாள் எனக்கு நடக்க கூட முடியல. அவ்வளவு சோர்வாக இருந்துச்சு. அந்த சமயத்துல நாங்க ஒரு திராட்சை காட்டுக்குள்ள நுழைஞ்சோம். அப்படி நுழைஞ்சதும் அந்த இடத்துல எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அந்த யோசனைய நிறைவேற்றவும் செஞ்சேன். அது என்ன யோசனை, என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.